அதிகாரம் 15. அசரியாவின் இறைவாக்கும் ஆசாவின் உடன்படிக்கையும். கடவுளின் ஆவி ஓதேதின் மகன் அசரியாவின் மேல் இறங்கியது. உடனே அவர் ஆசாவிடம் சென்று அவனை நோக்கி கூறியது: ஆசாவே, யூதா பென்யமின் குலங்களின் அனைத்து மக்களே, கேளுங்கள். நீங்கள் ஆண்டவரை நாடினால் அவரை கண்டடைவீர்கள். நீங்கள் அவரை புறக்கணித்தால் அவரால் நீங்களும் புறக்கணிக்கப்படுவீர்கள். இஸ்ரயேல் நெடுங்காலமாக உண்மை கடவுளையும் போதிக்கும் குருக்களையும் திருச்சட்டத்தையும் கொண்டிருக்கவில்லை. எனினும் இஸ்ரயேலர் தங்கள் துன்பத்தில் தங்கள் கடவுளாகிய ஆண்டவரிடம் திரும்பி அவரை தேடிய பொழுது அவரை கண்டு கொண்டனர். அந்நாட்களில் ஒருவரும் அமைதியாக நடமாட இயலவில்லை. ஏனெனில் நாடுகளில் குடியிருந்தோர் அனைவரிடையிலும் ஒரே குழப்பமாய் இருந்தது. நாடு நாட்டையும் நகர் நகரையும் எதிர்த்து ஒன்றையொன்று நசுக்கின. ஏனெனில் கடவுள் அவர்களை பற்பல இடுக்கண்களால் துன்புறுத்தினார். நீங்களோ மனத்திடன் கொள்ளுங்கள், தளர்ந்து போக வேண்டாம். ஏனெனில் உங்கள் செயல்களுக்கேற்ற கைமாறு கிடைக்கும். ஓதேதின் மகன் இறைவாக்கினர் அசரியா உரைத்த இந்த இறைவாக்கை கேட்டபோது ஆசா வீறு கொண்டெழுந்தான். யூதா பென்யமின் ஆகிய நாடுகளிலும் எப்ராயிம் மலை நாட்டில்தான் கைப்பற்றி இருந்த நகர்களிலும் காணப்பட்ட அருவருப்புகளை அகற்றினான். ஆண்டவரது மண்டபத்தின் முன்னிருந்த அவரது பலிபீடத்தை புதுப்பித்தான். பிறகு யூதா மக்களையும் பென்யமின் மக்களையும் எப்ராயிம், மனாசே, சிமியோன் பகுதிகளிலிருந்து வந்து தங்களோடிருந்த அந்நியர் அனைவரையும் ஒன்று கூட்டினான். ஆசாவின் கடவுளாகிய ஆண்டவர் அவனோடிருந்ததைக் கண்டு அவர்கள் பெருமளவில் இஸ்ரேலை விட்டுவிட்டு அவனிடம் தஞ்சம் புகுந்திருந்தார்கள். ஆசா ஆட்சியேற்ற 15ஆம் ஆண்டின் 3ஆம் மாதத்தில் அவர்கள் எருசலேமில் கூடினார்கள். தாங்கள் கொள்ளையிட்டு கொண்டு வந்த 700 மாடுகளையும் 7000 ஆடுகளையும் அன்று ஆண்டவருக்கு பலியிட்டார்கள். அவர்கள் தங்கள் முழு இதயத்தோடும் முழு உள்ளத்தோடும் தங்கள் மூதாதையரின் கடவுளாகிய ஆண்டவரை நாடுவதாகவும் இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரை யார் யார் நாடாமல் இருக்கிறார்களோ அவர்கள் சிறியோர் பெரியோர் ஆண்கள் பெண்கள் யாராயினும் சரி சாவுக்கு உட்பட வேண்டும் என்றும் ஓர் உடன்படிக்கையை செய்து கொண்டார்கள்.
எக்காளங்களும் கொம்புகளும் முழங்க மிகுந்த ஆரவார ஆர்ப்பரிப்புடன் ஆண்டவரிடம் ஆணையிட்டார்கள். இதன் பொருட்டு யூதா மக்கள் அனைவரும் மகிழ்ந்தனர். ஏனெனில் அவர்கள் தங்கள் முழு இதயத்தோடு ஆணையிட்டார்கள். ஆர்வத்துடன் அவரை நாடி கண்டடைந்தார்கள். ஆண்டவரும் அவர்களுக்கு எத்திக்கிலும் அமைதி அளித்தார். அருவருப்பான அசேரா கம்பம் ஒன்றை ஆசாவின் பாட்டியார் மாக்கா செய்திருந்தார். அதனால் ஆசா அவரை அரச அன்னை நிலையிலிருந்து நீக்கிவிட்டான். மேலும் அவன் அக்கம்பத்தை உடைத்து தூள் தூளாக்கி கிதரோன் பள்ளத்தாக்கில் சுட்டெரித்தான். ஆனால் தொழுகை மேடுகள் இஸ்ரேலினின்று அகற்றப்படவில்லை. இருப்பினும் ஆசாவின் இதயம் அவன் வாழ்நாள் முழுவதும் நிறைவுள்ளதாய் இருந்தது. தன் தந்தையும் தானும் நேர்ந்து கொண்ட வெள்ளியையும் பொன்னையும் ஏனைய பொருட்களையும் கடவுளின் இல்லத்தில் அவன் ஒப்படைத்தான். ஆசாவினது ஆட்சியின் 35ஆம் ஆண்டு வரை மீண்டும் போர் எழவில்லை.